இந்த புலிவலம் பகுதியில் இருக்கக்கூடிய உங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய, இந்த கிராம சபையின் மூலமாக உங்களை எல்லாம் அணுகக்கூடிய, உங்களுடைய பிரச்சனைகளை கேட்கக்கூடிய வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். இந்த பயணத்திற்கு என்ன முழக்கத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்பது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிந்திருக்கும். மக்களிடம் செல்வோம், மக்களிடம் சொல்வோம், மக்களின் மனங்களை வெல்வோம். அதாவது உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கிறோம். சந்திக்க வந்து உங்களுடைய பிரச்சனைகளை கேட்க இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளப் போகிறோம். ஆக வந்து உங்களை கேட்டு அதற்குரிய பரிகாரத்தை உருவாக்கி உங்களுடைய மனங்களை வெல்லக்கூடிய அளவிற்கு இந்த கூட்டம் இங்கே நடைபெறவிருக்கிறது. அதனால்தான் இந்த கிராம சபை நிகழ்ச்சிக்கு மக்களிடம் செல்வோம், மக்களிடம் சொல்வோம், மக்களின் மனங்களை வெல்வோம் என்ற தலைப்பில் இந்த பயணத்தை நடத்த திட்டமிட்டு புறப்பட்டிருக்கிறோம். நான் ஒரு கோவிலுக்கு வந்த உணர்வை நான் பெறுகிறேன். கோவில் என்று சொன்னால் கடவுள் இருக்கக்கூடிய கோவிலை சொல்லுகிறேன் என்று நீங்கள் கருதிவிடக்கூடாது. கிராமம், கிராமம் என்பது ஒரு கோவில். மகாத்மா காந்தி அவர்கள் கிராமத்தை தான் கோவில் என்று சொல்வார். கிராமம்தான் முக்கியம். கிராமம் இல்லை என்று சொன்னால் நகரம் இல்லை, பேரூராட்சி இல்லை, மாநகரம் இல்லை. கிராமம்தான் முக்கியம். கிராமம்தான் உயிர் நாடி. ஆக அப்படிப்பட்ட கிராமத்திற்கு வந்திருக்கிறோம். இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா அரசியலே எங்க உருவாச்சுன்னு கேட்டீங்கன்னா இது போன்ற கிராமங்களில் தான் அரசியலே உருவாகி இருக்கிறது. மாநிலங்களவை என்று சொல்லுகிறோம், ராஜ்யசபா, அது டெல்லியில் இருக்கு. நாடாளுமன்றம் சொல்லுகிறோம், பார்லிமெண்ட், அதுவும் டெல்லி தான். பார்லிமெண்ட், ராஜ்யசபா, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் எம்பி, பார்லிமெண்ட் எம்பின்னு சொல்றோம். அதற்கு பிறகு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் ராஜ்யசபா எம்பி, மாநிலங்களவை உறுப்பினர். ஆக ராஜ்யசபா எம்பியா இருந்தாலும் பார்லிமெண்ட் எம்பியா இருந்தாலும் அவங்க எங்கே போய் பணியாற்றுகிறான்னு கேட்டீங்கன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ல போய் குரல் கொடுக்குறாங்க, அவங்க பணியாற்றுகிறார்கள்.
அதே போல எம்எல்ஏ, எம்எல்ஏங்கிறது சட்டமன்றத்துக்கு அனுப்பி வைக்கிறோம் இல்லையா, அதுதான் எம்எல்ஏ. ஆக அவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அனுப்புறவங்க நீங்க. ஆனால் தேர்ந்தெடுத்து அனுப்பப்படக்கூடியவங்க அவங்க போய் சென்னையில் போய் எம்எல்ஏவா பணியாற்றுகிறாங்க, அசம்பிளியில் போய் உட்கார்ந்து குரல் கொடுக்குறாங்க. அதே மாதிரி டெல்லியில் போய் பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து குரல் கொடுக்குறாங்க. இதுதான் எம்பி, எம்எல்ஏ. ஆக அவங்களெல்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை உங்களுக்கு. தேர்தல் வந்தால் ஓட்டு கேட்க அரசியல்வாதிகள் வரும், எல்லா கட்சிகளும் வரும். நீங்களும் யாரை தேர்ந்தெடுக்கணும்னு ஒரு முடிவெடுத்து வாக்குச்சாவடிக்கு போறீங்க. வாக்குச்சாவடிக்கு போய் கியூவில் போய் நிற்கிறீங்க. கியூவில் போய் நின்று எப்படியாவது ஓட்டை போட்டுட்டு தான் வரணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமையை படித்தவன் போய் அதிகம் போய் காத்துட்டு இருந்து ஓட்டு போட மாட்டான். படித்தவன் சில பேர் ஓட்டு போட வரமாட்டான். ஆனால் அவன் தான் அதிகமாக குறை சொல்லுவான். ஆனால் மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய முழு உரிமை உங்களுக்கு தான். ஆக தேர்ந்தெடுத்து எம்பி அனுப்பிச்சு வைக்கிறீங்க, எம்எல்ஏ அனுப்பிச்சு வைக்கிறீங்க. காரணம், மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அனுப்பி வைக்கிறீங்க. இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி எப்படி மக்கள் பிரதிநிதிகளாம் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா கிராம சபை மூலமாகத்தான். கொடவோலைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கொடவோலை மூலமாகத்தான் அன்னைக்கு மக்கள் பிரதிநிதியை கிராம சபை மூலமாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் பழக்கம் இருந்துச்சு. அதுக்கு இன்னைக்கும் அடையாளம் காட்டக்கூடிய அந்த வரலாற்று பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தியை சொல்லணும்னா ரெண்டு இடம்தான் இன்னைக்கும் அடையாளம் காட்டிக்கிட்டு இருக்கு, கல்வெட்டாவே இருக்கு. எங்கன்னு கேட்டீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தரமேரூர் என்கிற அந்த ஊர்ல அந்த குடவோலை எப்படின்னா, குடவோலையில யாரை மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி எழுதி அதை ஒரு பானையில போட்டுருவாங்க. அதுக்கு பிறகு அந்த பானையில இருக்கிறதுக்கு எடுத்து எண்ணல மாட்டாங்க. அந்த பானையை ஒரு குலுக்கு குலுக்கி கையை விட்டு ஒருத்தர் எடுப்பாரு. எடுக்கும் போது யார் வருதோ, யார் பேர் வருதோ அவங்க தான் மக்கள் பிரதிநிதி அறிவிச்சிருவாங்க. இதுதான் குடவோலை சிஸ்டம்.